بسم الله الرحمن الرحيم تبت يجاء أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا அலாம் வலைக்கும் ரஹமத்துல்லா பரகாத்து அலகமதுல்லா எல்லாமல்ல அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே இன்று ஒரு தகவலின் இன்றைய செய்தியாக இல்மி நாட்டி என்று சொல்லிக்கொண்டு தமிழகத்திலும் சரி உலகளாவிய அளவிலும் சரி பல்வேறு விதமான புதிய கொள்கைகளை புகுத்தக்கூடிய சில நபர்கள் உருவாகி இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது அதில் பாஸ்கர் என்று சொல்லக்கூடியவர் தமிழகத்தில் புதிதாக இல்மி நாட்டி என்று ஒன்று இருக்கிறது அந்த இல்மி நாட்டி தான் இந்த உலகத்தை ஆள்கிறார்கள் இந்த உலகத்தை வந்து ஒரு பதிமூணு குடும்பம்தான் வந்து ஆண்டு கொண்டிருக்கிறது அந்த பதிமூணு குடும்பத்தினால இந்த உலகத்துக்கு பெரிய ஆபத்து இருக்கிறது அதை நான் கண்டுபிடித்து விட்டேன் என்பது போன்ற ஒரு செய்தியை இங்கேயாக பிரச்சாரம் செய்து அதில் நிறைய நம்முடைய மக்கள் பொதுவான மக்கள்லாம் நிறைய பேர் வீழ்கிறார்கள் என்னமோ உண்மை மாதிரியான அவர் சொல்வது ஏதோ உண்மை போல தெரிது என்னமோ ஒரு பதிமூணு குடும்பம் தான் வந்து உலகத்தை ஆளுத போல என்று அதன்பால் வந்து விழக்கூடிய நிலையை பார்க்கிறோம் முதலாவதாக இந்த மக்களுக்கு ஒரு செய்தியை நம்ம சொல்ல வேண்டியிருக்கிறது இல்மி நாட்டின்னா அது எந்த அளவுக்கு பிராடு பித்தளாட்டம் அதை வைத்து சில பேர் எப்படி பொழைப்பு நடத்துகிறார்கள் என்பதை பின்னாடி சொல்லலாம் முதலாவதாக இந்த ஜனங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால் ஒருத்தர் ஒருத்தர் புதிதாக ஒரு கருத்தை சொன்னார்கள் என்று சொன்னால் அவர்களிடத்தில் கேள்வி கேட்க வேண்டிய அடிப்படை அறிவு நம்மகிட்ட இருக்க வேண்டும் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி முதல்ல கேள்விகளை நம்ம எழுப்பணும் எப்படி நீ சொல்றீ எப்படி சொல்ற உனக்கு யார் கொடுத்தா எங்கிருந்து வந்துச்சு இந்த அறிவு உனக்கு எப்படி கிடைச்சிது இது எதன் மூலியமாக நீ இதை வந்து கொண்டு வந்த இப்படின்னு சொல்லி அது சம்பந்தமான ஏராளமான கேள்விகளை கேட்டால் இது மாதிரியான மக்களை குழப்பக்கூடிய மக்களை வந்து அவர்களுடைய நம்பிக்கையை படு பாதாளத்து குழியில் போடக்கூடிய காரியத்திலிருந்து மீட்டெடுக்க முடியும் ஆனால் பொதுவாக யாருமே இது மாதிரியான விஷயங்களில் கேள்வி கேட்கறது கிடையாது ஓசோன்னு சொல்லி ஒருத்தர் வந்தான் அவன் வந்து அவன் ஒரு விதமான ஒரு புதிய சித்தாந்தத்தை சொல்லும் போது ஓசோவுடைய கொள்கைக்கு நிறைய பேர் போனானுங்க இது மாதிரி உலகத்தில் நிறைய பேர் புதுசு புதுசாக அவனுக்கு வரக்கூடிய கற்பனைகள் கனவுகள் அவனுக்கு அவன் ஒரு மெண்டலாக கூட இருப்பான் சில பேர் மெண்டலாக இருப்பான் அந்த மெண்டலுக்கு வரக்கூடிய அந்த கருத்தலை எல்லாம் அதை சமுதாயத்தில் கொண்டு வச்ச உடனே இவன் என்ன வேணாம் ஆ அற்புதமான கருத்து உலகத்தில் இது மாதிரி யாரும் ஒருத்தர் கருத்தை சொல்லவே இல்லை ரொம்ப அற்புதமாக சொல்லிட்டாரு இல்மி நாட்டின்னு ஒன்று இருக்குதான் உலகத்தையே அவர் தான் ஆள்றாரு அதனால அப்படின்னு சொல்லி புதுசாக எவனாச்சும் ஒன்று சொன்னான்னு வைங்களேன் அந்த புது கொள்கைக்கு அப்படியே மாறிடுதாங்க அதுலேயும் இன்னும் சொல்ல இவன் நம்பிக்கை சார்ந்த விஷயத்தில் ரெண்டு பிட்டை போட்டான்னு வைங்க பொதுவாக ஏதாச்சும் ஒருத்தர் வந்து எதையாவது பேசும்போது ரெண்டு பிட்டை போட்டால் போதும் என்ன குரான்ல இந்த மதுரை ஆதீனம் சொல்லுவார்ல லக்கும் தீனுக்கும் வழிய உங்கள் மார்க்கம் உங்களுக்கு எங்கள் மார்க்கம் எங்களுக்கு இப்படி ஏதாவது ஒரு ரெண்டு இந்த அரசியல்வாதிகள் ரெண்டு பிட்டை போடுற மாதிரி இந்த இல்மி நாட்டி என்று உலகத்தை ஆளக்கூடியவர்களால் பெரிய அளவில் மக்களுக்கு ஆபத்து இருக்கிறது என்று சொல்லி இந்த பாஸ்கர் வந்து ஏராளமான பிட்டுகள் அதில் இஸ்லாமிய நம்பிக்கையெல்லாம் உள்ள பூத்துறாரு இன்னைக்கு மக்காவெல்லாம் வந்து இல்மி குடும்பம் தான் ஆண்டுகிட்டு இருக்கிறது ஆபத்துலாவிலாம் இல்மி குடும்பம் தான் ஆண்டுகிட்டு இருக்குது அந்த பதிமூணு குடும்பம் தான் உலகத்தையே ஆண்டு கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவருடைய விஷயத்தில் சொல்றார் ஏன்னா நான் இப்போ பேச விஷயம் இதுவரை யாருமே பேசாத விஷயம் உண்மையிலேயே யாருக்குமே தெரியாத விஷயம் கூட அது என்னன்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறாவது வருஷத்துல ஒரு பதிமூணு பேர் ரவுண்டு கட்டி உட்கார்ந்து என்ன பண்ணாங்கன்னா இனிமேல் இந்த இந்த தான் உலகமே சொந்தம் அவங்க முடிவு பண்ணி எப்படியாவது இந்த உலகத்தை தன்னுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கறக்காக ஒரு மாஸ்டர் பிளான் போட்டாங்க இந்த பதிமூணு பேரும் ஆயிரத்தி எழுநூறு வருஷத்துல பிறந்தவங்க இப்ப உயிரோடு இல்ல ஏன்னா இருநூத்தி ஐம்பது வருஷமாச்சு இவங்க என்ன பண்ணிட்டாங்க இவங்க ஆரம்பத்துல கொஞ்சம் கொஞ்சமா இந்த உலகத்தை கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டு அந்த பொறுப்பை தன்னுடைய வாரிசு வாரிசுகிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க அந்த பதிமூணுடைய வாரிசுகள் ஒரு நாலு தலைமுறை அஞ்சாவது தலைமுறை வாரிசுகள் தான் இப்ப உலகத்தை ஆழ்ந்துட்டு இருக்கு சொன்னா நம்ப மாட்டீங்க உலகத்தில் இருக்கிற எல்லா பொருளும் அவங்களுக்கு தான் சொந்தம் எந்த மனிதனுக்கும் சொந்தம் கிடையாது அவங்க பார்த்து ஆட்டி வைக்கிற பொம்மைகள் தான் நாம அந்த பதிமூணு பேர்த்துக்கு பேரு இலிமின் அதுல முதல்ல உன்னை விளங்கிக் கொள்ள வேண்டும் அவர் சொல்வது முட்டாள்தனமானது முழுக்க முழுக்க பொய்யானது என்பதற்கு அவர் பேசக்கூடிய அந்த ஆடியோலேயே அதுக்கு ஆதாரம் இருக்கிறது முதல்ல என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் ஒரு நிறைய விஷயங்கள் சொல்றாரு அடுத்தடுத்து நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்கலாம் முதலாவதாக அவர் சொன்னது முட்டாள்தனமானது என்பதற்கு அவர் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா ஒரு பதிமூணு குடும்பம் வந்து உலகத்தை ஒரு ஆண்டுகளுக்கு முன்னால் ஆண்டது ஒரு பதிமூணு குடும்பம் வந்து என்ன செஞ்சிச்சுன்னால் இந்த உலகத்தை நம்ம ஆளணும் இந்த உலகத்தை வந்து ஆண்டு நம்ம கையில் வச்சிருக்கணும் அப்படின்னு அவங்க திட்டம் போட்டாங்களாம் ஒரு பதிமூணு பேர் ரவுண்டு கட்டி உட்கார்ந்து என்ன பண்ணாங்கன்னா இனிமேல் இந்த பதிமூணு பேர்த்துக்கு தான் இந்த உலகமே சொந்தம் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணி எப்படியாவது இந்த உலகத்தை தன்னுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கறக்காக ஒரு மாஸ்டர் பிளான் போட்டாங்க அந்த திட்டம் எதுக்காக அவங்க போட்டாங்கன்னு சொன்னால் அதனால தான் இந்த உலகத்தில் உள்ள இரண்டாம் உலக போர் அந்த போர் இந்த போரு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்தியாவில் நடக்கக்கூடிய ஆட்சி ஜப்பான்ல நடக்கக்கூடிய ஆட்சி ஜோடான்ல நடக்கக்கூடிய ஆட்சி அமெரிக்காவில் நடக்கக்கூடிய ஆட்சின்னு உலகத்தினுடைய எல்லா ஆட்சிகளும் இந்த பதிமூணு குடும்பத்தாருடைய கையில தான் இருக்குதான் இனிமேல் இந்தியா இந்த பதிமூணு பேத்துக்கு தான் சொந்தன்னு அவங்க தன்னுடைய பேர்ல எழுதிக்கிட்ட அந்த நாளுக்கு பேர் தான் இந்திய சுதந்திர தினம் இன்னைக்கு வரைக்கும் இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலு இன்னைக்கு வரைக்கும் இந்த பதிமூணு பேர் தான் இந்தியாவுக்கு ராஜா இவங்க தான் தமிழ்நாட்டுல முதலமைச்சர் முடிவு பண்றாங்க நீங்க நினைக்கிற மாதிரி ஓட்டு போட்டெல்லாம் எந்த முதலமைச்சர் வர்றது கிடையாது ஏற்கனவே முடிவு பண்ணிடுவாங்க இந்த முறை இவங்க தான் சிஎம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தான் எலெக்ஷன் நடக்கும் அதே மாதிரி பிரதமர் யாருங்கிறது ஏற்கனவே முடிவு பண்ணிடுவாங்க முடிவு பண்ணிட்டு தான் ஓட்டெடுப்பு நடக்கும் இப்படி ஓட்டு அப்படிங்கிறது ஒரு கண் துடைப்பு ஸ்ரீலங்கால பிரேமதாசாவை இவங்க தான் கொலை பண்ணாங்க பிரபாகரன் இவங்க தான் கொலை பண்ணாங்க ராஜபக்சாவை இவங்க தான் கூடி சீக்கிரமா கொலை பண்ணவும் போறாங்க அது எப்படி ஈராக் என்ன நடந்துச்சு சதாம் ஹுசேனுக்கு என்ன நடந்துச்சு சதாம் ஹுசேனை ஏன் வந்து வளர்த்தி விட்டாங்க ஏன் கொலை பண்ணாங்க உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டுக்கும் ஒரே ராஜா அந்த பதிமூணு பேர் தான் அவங்க தான் ஜெயலலிதாவை தீர்மானிச்சாங்க அவங்க தான் நரேந்திர மோடியை தீர்மானிக்கிறாங்களாம் இப்படின்னு சொல்லி ஒரு கற்பனை உலகத்தை அப்படியே கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு வாய் புலந்து அப்படி கேட்கறானுங்க முதல்ல அந்த பதிமூணு குடும்பம் எதனால இப்படி செய்யறாங்கன்னு சொன்னா அவங்க வந்து மக்கள் தொகையை குறைக்கணும் உங்களுடைய பிளான் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க இப்போ எழுநூத்தி கோடி உலக மக்கள் மக்கள் தொகை இருக்குது இந்த எழுநூத்தி கோடியை கோடிய குடி சீக்கிரமா மூன்றாம் உலக போர் ஒன்று கொண்டு வந்து அதன் மூலியமாக முன்னூறு கோடி அதாவது குடி சீக்கிரமா முன்னூறு கோடி மக்களை கொலை பண்றதுக்காக பிளான் வச்சிருக்காங்க அதுக்கு முக்காவாசி நடத்திட்டாங்க கை நடத்திட்டாங்க கூடி சீக்கிரம் நடக்க போகுது அதை நாமெல்லாம் சேர்ந்த உடனே தடுத்தாகணும் நான் பேசுறது ரொம்ப சீரியஸான விஷயம் தயுத்து புரிஞ்சுக்குங்க இது ரொம்ப சீரியஸான விஷயம் நீங்க எல்லாம் உட்காந்துட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்க சின்ன சின்ன விஷயங்களை நான் பெரிய விஷயம் பத்தி யோசிச்சிட்டு இருக்கிறேன் அடுத்து நாலாவது உலக போர்னு கொண்டு வந்து நூறு கோடி மக்களா மாத்த போறாங்க அடுத்து அஞ்சாவது உலக போர்ல ஒரு கோடி மக்களா மாத்தி இந்த ஒரு கோடி மக்களை வச்சு இந்த இந்த ஆறாயிரம் பேர் சேர்ந்து ஆட்சி புரியணுங்கிறது தான் இவங்க மொத்த திட்டம் மக்கள் தொகையை அதனாலதான் தடுப்பூசி எல்லாம் போடுறாங்க

இந்த மாதிரி பல ரகசியங்களை நான் உடைக்க போறேன் ஏன் மக்கள் தொகையை குறைக்கணும் சொன்ன அந்த மக்கள் தொகை அதிகமா இருந்தா ஆள முடியாது அதனால மக்கள் தொகையை குறைச்சிட்டா நம்ம ஆளலாம் அப்படிதான் அவங்களுடைய திட்டமா முதல்ல அறிவு இருக்க அறிவு அறிவு உள்ளவன் சொல்லக்கூடிய விஷயமா இது அவன் அவ்வளோ பெரிய ஆளாக இருந்தான் உலக போருக்கே அவன் தான் காரணம் உலகத்தையே ஆள்றான்னு நினைச்சா அவன் நினைச்ச ஒரு நிமிஷத்துல என்ன செய்யலாம் உலகத்தை ஒரு நிமிஷத்துல அழிச்சிடலாம் அவளுக்குள்ள இருக்க இல்லையா ஆனால் இந்த பதிமூணு குடும்பத்தவனுடைய எண்ணங்கள் என்னன்னு சொன்னா உலகத்தை சுருக்க போறாங்க சரி என்னப்பா சுருக்க போறாங்க அப்படின்னு சொன்னா ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த பதிமூணு குடும்பம் இருந்துச்சா பதிமூணு பேர் இப்போ எவ்வளவு பேர் இருப்பான் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து ஒரு பதிமூணு குடும்பத்தார் இருந்தான்னு சொன்னா இன்னைக்கு அந்த குடும்பத்தில் எவ்வளவு பேர் இருப்பான் பல ஆயிரக்கணக்கான பேர் பெருகி இருப்பான் அவன் குட்டி போட்டு அவனுக்கு குட்டி குட்டியாகி ஏராளமான குழந்தைகள் பெரிய ஏராளமான பேர் நீங்க உருவாகி இருப்பாங்க உலகத்துல பொறுப்பை தன்னுடைய வாரிசு கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க அந்த பதிமூணுடைய வாரிசுகள் ஒரு நாலு தலைமுறை அஞ்சாவது தலைமுறை வாரிசுகள் தான் இப்ப உலகத்தை ஆழ்ந்துட்டு இருக்கு இவங்க ஒரு ஆறாயிரம் பேர் பக்கத்து இருப்பாங்க இந்த ஆறாயிரம் பேருடைய கண்ட்ரோல தான் உலகத்துல இருக்கிற எல்லா நாடுகளும் இருக்கு அவன் அந்த பதிமூணு பேர் திட்டம் போட்டானே அந்த திட்டம் இன்னைக்கு அதே மாதிரி அந்த குடும்பத்தார் வச்சிருப்பாங்களா அப்படி இருக்குதா ஆதம்பாபா ஆதம் அலை அவர்கள் ஈமான் கொண்டிருந்த நிலையில் கூட அவர்களுடைய பிள்ளைகளை வந்து ஈமான்ல நிப்பாட்ட முடியல ஒரு கொள்கையில நிப்பாட்ட முடியல இப்ராஹிம் அலைச்சுலாம் அவங்களுடைய தகப்பனார ஒரு கொள்கையில் நிப்பாட்ட முடியல நூகலை அவங்க மகனை ஒரு கொள்கையில நிப்பாட்ட முடியல எந்த தகப்பனுடைய கொள்கையும் ஒரு தலைமுறை மாறிடுதானுங்க பத்து தலைமுறை அஞ்சு தலைமுறை தாண்டி அத்தனை தலைமுறை ஆண பிறகு அவ்வளோ பேரும் அதே கொள்கையில் இருக்காங்க ஆம்பளையாக இருந்தாலும் சரி பொம்பளையாக இருந்தாலும் சரி எல்லோருடைய கொள்கை நல்லா அந்த உலகத்தையே அழிக்கணுங்கிறத அந்த கொள்கையில் இருக்காங்களாம் அவர்கள் செய்தாள வணங்குகிறாங்க இவங்க ஒரு சர்ச் வச்சிருக்காங்க அந்த சர்ச்சுக்கு பேர் சர்ச் ஆஃப் சாத்தான் எஸ் ஏடிஏஎன் பாருங்க சாத்தானுக்குன்னு ஒரு சர்ச்சு வச்சு வழிபடுற குரூப் இவங்கெல்லாம் இப்போது சர்ச் ஆஃப் சாத்தான்னு பல நாடுகளில் பல ஊர்களில் இருக்குது இந்தியாவில் இருக்குது கலிபோர்னியாவில் இருக்குது எல்லா நாட்டுலயும் சர்ச் வச்சிருக்காங்க ஆனா இந்த சர்ச்சு வச்சிருக்க மாட்டாங்க ஒரு பெரிய ஒரு ஏரியால பெரிய காம்பவுண்ட் போட்டு தனியா உள்ள வச்சிருப்பாங்க இது வரைக்கும் பொதுமக்கள் யாரும் உள்ள அனுபவிச்சதே கிடையாது இவங்க ரகசியமா உள்ள போய் அந்த சர்ச்சில வழிபட்டு வந்துருவாங்க இப்படி இப்படி நம்ம இருக்குதா எங்கேயோ அப்படியே ஒரு கோயில் இருக்குதா சைத்தானம் வணங்குறாங்களா அவங்க கிறிஸ்தவர்கள் இல்லையா முஸ்லீம் இல்லையா அவர்கள் இல்லையா இந்துக்கள் இல்லையா சைத்தானம் வணங்குறாங்களா அப்போ உண்மை இப்படி கொஞ்சம் பேர் நினைக்கிறாங்க அப்ப அடிப்படை முதல்ல முதல்ல என்ன விளங்கிடணும் இந்த கொள்கை வந்து நிரந்தரமா இருக்குமா காலங்காலமா அது மாறிக்கிட்டே வருமா அவன் எவன் வந்து தீர்மானிச்சு அவன் இப்போ இல்லை இதுல எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க எவன் அன்னைக்கு அந்த தீர்மானம் பண்ணானோ அந்த உலகத்தை வந்து குறைக்கணும்னு நினைச்சானோ அவன் இல்லை அவன் குறைக்கணும் நினைச்ச பிறகு இந்த உலகம் பெருகி இருக்குது அதிகமா மக்கள் தொகை நிறைய பெருகி இருக்கிறாங்க அப்ப இவன் என்ன செய்யறான்னா உங்களை அழிக்கிறதுக்கு இந்த பதிமூணு குடும்பம் வந்து திட்டமிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஒரு செய்தியை சொல்றாரு இது முழுக்க முழுக்க பொய்யான ஒரு செய்திங்கிறத தெளிவா சொல்லலாம் அடுத்து பாருங்க நிறைய முரண்பட்ட தகவல் இருக்கிறது முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றேன் அடுத்து என்ன சொல்றாருன்னா இந்த செய்தியை உலகத்துக்கு சொன்னவர்களை எல்லாம் அவர்கள் கொன்று விட்டார்கள் இது சம்பந்தமா ஏற்கனவே நிறைய பேர் பேசியிருக்காங்க பேசனை யாருமே இதுவரைக்கும் உயிரோடவே கிடையாது ஏன்னா இந்த ரகசியத்தை உலகத்துல யாரும் பேசக்கூடாது அப்படி பேசினா உடனே அவங்கள கொலை பண்ணிடுவாங்க அவங்க பிளைட் வெடிச்சு அவங்க பிளைட் ஆக்சிடென்ட் ஆயிடும் அவங்க பிளைட் காணாம போயிடும் அவங்களுடைய ஹெலிகாப்டர் வெடிச்சிடும் அவங்க போற ட்ரெயின் கவுண்டரும் இப்படி அவங்க இடத்துல பாம்பு அடிச்சிடும் இப்படி பல பேர்த்த கொலை பண்ணியிருக்காங்க அபிரகாம் லிங்கனை கொலை பண்ணியிருக்காங்க கெர்லியை கொலை பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி ரகசியங்களை யாரெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வாய் விட்டு சொல்றாங்களோ இது வரைக்கும் யாருமே உலகத்துல இல்ல அப்படிப்பட்ட ரகசியத்தை இப்ப நான் ஆறே மணி நேரத்துல உங்களுக்கு எல்லாம் சொல்ல போறேன் இந்த செய்தி இது ஒரு வந்து ரகசிய தகவலாம் வெங்காயம் இது ரகசிய தகவலாம் நீ மேட போ நீ நிறைய இடத்துல மீட்டிங் போட்டு நிறைய இடத்துல சொல்லி உலகம் முழுவதும் எல்லா யூடியூப்கள்லாம் இருக்குது ரகசிய தகவலாம் நம்ம உலகத்தை காப்பாற்றணும் ரொம்ப அக்கறையோட சொல்றாரு

கேட்ட பிறகு நீங்க வந்து எவ்வளவு பெரிய முட்டாள்தனத்துல இருந்து நாங்க கண்டுபிடிச்சிருவீங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி முடிச்சு முழுசா கேட்டு முடிச்சோடனே இனிமேல் டிவி பாத்தீங்கன்னா பேப்பர் படிச்சீங்கன்னா அரசியல்வாதிகள் மைக்கு பிடிச்சி பேசும்போது ஒரே காமெடியா இருக்கும் என்னமா சின்ன பிள்ளை கிளிப்புள்ள தனமான கதையை சொல்லிக்கிட்டு உலகத்தை இந்த கதையை சொன்னவங்கள கொண்டு போடுவாங்க அவங்க சரி கொண்டு போடுவாங்கல்ல இந்த கதையை இன்னைக்கு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறான் குறிப்பா வந்து பாஸ்கர்னு சொல்லி இந்த செய்திய எல்லா இடத்துலயும் பரப்பிக்கிட்டு இருக்கிற நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது டிசோ மாஸ்டர் ஆகிய நான் பேசியது மேலும் விவரங்களுக்கு நமக்கு மேல் அனுப்புங்க ஒண்ணு சாவடிக்கல இது வரைக்கும் ஒன்னு கொள்ளல தானே இதே கொள்கையில இப்ப நிறைய பேர் மாறி இருக்கிறான்ல அவனெல்லாம் செத்துட்டான அவனாம் போய் சொல்லிட்டு இருக்கான்ல அப்ப இது முட்டாள்தனம் என்பதற்கு இது ஒரு அளவுகோல் இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறது அது மாதிரி பார்த்தீங்கன்னு பொருளாதாரம் அனுப்புங்க ஏகப்பட்ட ப்ராஜெக்ட் இதுக்கு எனக்கு சப்போர்ட் தேவைப்படுது எல்லாரும் உதவி செய்யுங்க நீங்களா உதவி செஞ்சாதான் நான் அடுத்த ஸ்டெப் வைக்க முடியும் இல்லைன்னா அப்புறம் நானும் எளிநாட்டு மாதிரி ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு பிசினஸ் பண்ண வேண்டிய போயிடும் எனக்கு அதுல விருப்பம் இல்லை தயவு செய்து யாரெல்லாம் சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பாட் ஒரு அமௌண்ட் எனக்கு கொடுங்க எனக்கு நிறைய வேலை இருக்குது இந்த உலகத்தை காப்பாற்ற வேண்டிய கடமை இருக்குது நிறைய வேலை இருக்குது அதுக்கு ஒன்னும் வேலை செஞ்சு கொடுங்க இல்ல பினான்சியல் ஹெல்ப் பண்ணுங்க இல்ல இந்த ஆடியோ வீடியோ எல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுங்க எதையாவது பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்க எல்லாம் பணம் பணத்துக்காக இல்மி நாட்டின்னு சொல்லி இந்த ஒரு இல்மி இன்னும் ஒரு கற்பனையான ஒரு உலகத்தை உருவாக்கிட்டு எவனாலும் கதை சொல்லலாமே என்ன கதை வேணாலும் சொல்லலாம் எதையாச்சும் ஒரு கற்பனை என்ன ஆதாரம் மொட்டை தலையும் குட்டையில் குட்டையில விழுந்தான்னு சொல்லலாம் இல்லையா மொட்டை தலையும் குட்டையில விழுந்தான்னா என்ன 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 அதுல என்ன இருக்கு ஏதாச்சும் ஒரு தகவல் இருக்குதா என்ன ஒரு செய்தி இருக்குதா அதில் என்ன தகவல் சொன்னா இல்ல இல்ல அது மொட்டையாக இருக்காங்கல்ல அவன் இந்த குட்டையில விழுந்தான் இது மாதிரி வந்து உலகத்தில் வந்து இருக்கக்கூடிய மக்களை வந்து குழப்பக்கூடிய நிலையில் இவர் சொல்லிட்டு கடைசி என்ன சொல்றான்னா என்ன காசு கொடுங்க இந்த காசை வச்சு நான் நான் பார்த்துக்கிறேன் நான் உலகத்தை காப்பாற்ற போகிறேன்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்வதை நம்ம பார்க்கறோம் இப்போ இது மாதிரியான விஷயங்கள்ல இருந்து இந்த இல்மநாட்டி சம்பந்தமான நிறைய தகவல் இருக்கிறது அதை வருங்காலத்தில் நம்ம பார்ப்போம் முதலாவதாக என்ன விளங்கி கொள்ளு சொன்னால் இது மாதிரியான செய்திகள் இருக்காது இருக்கிறத ஆதாரம் இல்லாமல் எதையும் நம்ப கூடாது ஆதாரம் இல்லாமல் நம்பினால் அது மூர்க்கத்தனமான முட்டாள்தனமான மடத்தனமான கொள்கையில போய் நம்ம கொண்டு போய் விட்டுருவோம் அவன் சம்பாதிக்கிறதுக்கு வேற வேற விஷயங்களை சொல்லுவான் என்பதை நம்ம விளங்கி கொண்டு இந்த இலிமி நாட்டிங் என்பது பிராடு பித்தலாட்டம் ஏமாத்து வேலை என்பதை அது சம்பந்தமாக தெரிந்து கொள்வோம் மீதி விஷயங்களை இன்சா எல்லாம் வரக்கூடிய நாட்களில் பார்ப்போம் அலாம் வலைக்கம் வரமத்துல்லாய் வரகாது